கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பது வசனம் இருபத்தி நான்கு. என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். நீங்கள் நம்பியிருந்த தேவன் உங்களை கைவிட்டார் என்று பரியாசம் செய்கிறார்களே என்று கலங்குறீங்களா? கலங்காதீங்க. கர்த்தர் உங்கள் வாழ்வில் கிருபை உள்ளவராகவே இருக்கிறார். அவர் கிருபை உங்களோடு இருப்பதால் நீங்கள் தலகுனிவதில்லை. அவர் உண்மையை காண்கிற தெய்வம். உங்களால் முடியாததை உங்களுக்காக செய்து முடித்து உங்களை பரியாசம் செய்தோர் முன்பாக அவர் தலையை உயர்த்துவார். அவர் கரம் உங்களோடு இருக்கும். என் கொம்பை உயர்த்தி நீரே, என் தலையை உயர்த்தி நீரே, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் கொம்பை உயர்த்தி நீரே, என் தலையை உயர்த்தி நீரே, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.